பதினெட்டு. நான் யார் தெரியுமா? மீனாவின் குழப்பம். ஒரு நாள் மீனாவையும் கோபியையும் காணவில்லை. கோவிந்தி வீட்டுக்குச் சென்று விபரம் சொன்னேன். ராஜேந்திரனும் வந்திருந்தார். முக்கியமான இடங்களில் தேடினோம், காணவில்லை. வீட்டுக்கு வந்தால் சரோவின் சூட்கேஸில் இருந்த புதிய புடவைகள் இரண்டு இரண்டு துண்டுகளாக இருந்ததை காட்டினாள். புரிந்து கொண்டேன். மறுநாள் காலையில் கொடைக்கானல் சென்றேன். புஷ்பாவின் கல்யாணத்திற்கு வந்திருந்ததாக மீனா சொன்னாள். அவர்கள் கூப்பில் இருப்பதாக சொன்னாள். மீனாவை சமாதானப்படுத்தி சென்னை அழைத்து வந்தேன். இதற்கிடையில் திருவொற்றியூரில் நண்பர் ஒருவருக்கு வீடு கட்டி கொண்டிருந்தேன். என் செலவுக்கான பணத்தை சம்பாதிக்க வழியை தேடினேன். இன்ஜினியர் கிருஷ்ணமூர்த்தி டிபார்ட்மெண்ட் கான்ட்ராக்ட் தருவதாக சொன்னார். பணம் தேவைப்பட்டது. அப்பாவுக்கு கடிதம் எழுதினேன். ஐயாயிரம் ரூபாயுடன் தனியே சென்னைக்கு பஸ்ஸில் வந்தார். இடம் தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்து இரவு வெகு நேரம் கழித்து ஒருவர் உதவியுடன் வந்தார். பஸ் நிலையத்தில் என்னை எதிர்பார்த்து ஏமாந்த நிலையில் என்னிடம் கேட்க நான் கடிதம் வரவே இல்லை என்றேன். கவலைப்பட்டார். மீனாவிடம் அன்பாக பேசினார். எனக்காக கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து கொண்டு வந்த கதையை மீனாவிடம் சொன்னார். அனுசரித்து போகும்படி கேட்டுக்கொண்டார். இரண்டு நாளில் ஊருக்கு திரும்பி போய்விட்டார். ஒரு வாரத்தில் மீனா மீண்டும் காணோம். கம்பெனி பாஸ் என்னை ஆபீஸ் வரச் சொன்னார். சென்றேன். அங்கு மீனா இருந்தாள். குடும்ப பிரச்சனை இருந்தால் வேலையை கவனிக்க முடியாது. அதனால் ஒரு மாதத்தில் வேறு வேலை தேடிக்கொள்ளும்படி சொல்லிவிட்டார். இதற்கிடையில் மீனம்பாக்கத்தில் டிபார்ட்மெண்ட் வேலை கான்ட்ராக்ட் கிடைத்தது. கார்பெண்டர் நாராயணன் சைட்டில் என்னிடம் பாசம் காட்டிய சின்னசாமி இருவரும் அந்த வேலைக்கு உறவின உதவினார்கள். ஊருக்கு போகும் முன் அப்பாவிடம் தங்கை சரோஜா எங்கள் பிரச்சனைகளை சொல்லியதால் ஊருக்கு சென்று அம்மாவை தம்பியுடன் அனுப்பி வைத்தார்கள். தம்பி என்னிடம் அப்பாவின் பண கஷ்டத்தை பற்றியும் கம்பெனியின் தாழ்ந்த நிலையையும் சொன்னான். அன்றே திரும்பி போய்விட்டான். அம்மா வீட்டில் பொறுப்புகளை எடுத்துக்கொண்டார்கள். அம்மா வந்த இரண்டு நாளில் மீனா மீண்டும் கோபியை தூக்கிக் கொண்டு கொடைக்கானல் போய்விட்டாள். நான் தேடவில்லை. இரண்டாம் நாள் காலையில் கோபியுடன் வந்தாள். ஹாஸ்பிட்டலில் இரண்டு நாள் இருந்ததாக சொன்னாள். இப்போது என் மனம் குழப்பத்தில் இருந்தது. நிம்மதி இல்லை. எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. இந்த சமயம் தங்கை பார்வதி வயசுக்கு வந்ததாக தம்பியிடமிருந்து கடிதம் வந்தது. அம்மாவை மட்டும் அனுப்பி வைத்தேன். முதன்முறையாக தனியே பயணம் செய்தார்கள். மீனாவிடமும் சரோஜாவிடமும் என் மனவேதனையை சொன்னேன். புரிய வைத்தேன். இருவரும் அன்புடன் பழகினார்கள். முள்ளும் மலரும் சினிமா போய் வந்தார்கள். அதன் பின் அடிக்கடி சினிமா போய் வருவார்கள். டிசம்பர் இருபது வந்தது. ஏற்கனவே நானும் மீனாவும் பேசியபடி வேளாங்கண்ணி சென்றோம். இரவு லாட்ஜில் தங்கினோம். கோபிக்கு நிறைய முடி வளர்ந்து அழகாக இருந்தான். மூவரும் நாகப்பட்டினம் ஸ்டூடியோவில் போட்டோ எடுத்தோம். அதிகாலையில் வேளாங்கண்ணி சென்று முடி காணிக்கை செலுத்தி விட்டு கடலில் குளித்தோம். மீனாவும் சரோவும் ஒற்றுமையாக இருந்தது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. மீனம்பாக்கத்தில் தொடர்ந்து எனக்கு வேலை கிடைத்தது. சத்தியமூர்த்தி என்னும் எஸ்ஓ எனக்கு பில் பாஸ் பண்ணுவதில் நிறைய உதவி செய்தார். ஒரு நாள் என்னை தேடி மீனா மவுண்ட் ரோடு ஆபீஸ் வந்தாள். சரோஜா நாப்தலின் சாப்பிட்டு வாந்தி எடுத்ததால் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருப்பதாக சொன்னாள். பக்கத்து வீட்டு நண்பர் ராமசாமியும் அவர் மனைவியும் ஹாஸ்பிட்டலில் இருந்தார்கள். ஆபத்தில்லை என்றார்கள். வீட்டுக்கு அழைத்து வந்தேன். வீட்டுக்காரர் பையனும் சரோஜாவும் விரும்புவதாக மீனா அக்கம் பக்கம் சொல்ல, சரோஜா வேதனை அடைந்து தற்கொலை முயற்சி செய்திருக்கிறாள் என தெரிந்து கொண்டேன். மீனாவை கண்டித்தேன். அவ்வளவுதான். மீண்டும் கொடைக்கானல் சென்று விட்டாள். இம்முறை கோபியை விட்டுவிட்டு சென்றதால் நான் அழைக்கவில்லை. ஒரு வாரமாகியும் வரவில்லை. ஒரு நாள் காலை ஆபீஸ் புறப்படும் போது போலீஸ் இருவர் வந்து என்னை போலீஸ் ஸ்டேஷன் அழைத்துச் சென்றனர். அங்கு மீனா இருந்தாள். நான் அவளை துன்புறுத்துவதாக எண்ணி போலீஸ் விசாரித்தனர். நடந்த உண்மைகளை சொன்னேன். தப்பு அவளிடம்தான் என உணர்ந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவளை கண்டித்தனர். நான் போலீஸை தடுத்து நிறுத்தி மீனாவை சமாதானம் செய்து வீட்டுக்கு அழைத்து வந்தேன். கார்பெண்டர் நாராயணிடம் வேறு வீடு பார்க்கச் சொன்னேன். சின்மயா நகரில் ஒரு வீடு பார்த்தார். வீட்டை காலி செய்யும்போது லாஃப்டில் உள்ள சாமான்கள் இறக்கும்போது அறுந்து போன தங்கச்செயின் கிடைத்தது. அப்பா எழுதிய கடிதமும் கிடைத்தது. அப்போது இது பற்றி மீனாவிடம் எதுவும் கேட்கவில்லை. வீடு மாறி போவதில் கவனம் செலுத்தினோம். சின்னசாமியும் நாராயணன் மருமகன் செண்பகமும் வீடு மாற உதவி.